அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த உறவுகளே, இன்றைக்கி நம்முடைய ஜமாத்துல் முஸ்லிமுடைய முக்கிய நிர்வாகி தென்காசியை சேர்ந்த அன்பு சகோதரர் HM Hussain அவர் வந்து இப்போ நம்ம வந்து என்ன சொல்லலாம், அலோபதி மருத்துவத்தை பற்றியும் நம் முன்னோர்கள் காட்டி தந்த சித்த மருத்துவத்தை பற்றியும் ஒரு சிறு கேள்வி கேட்குறோம். அது தக்கன மக்களுக்கு தெரிந்து கொள்வதற்காக இந்த நிகழ்வை நம்ம நடத்துகிறோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
அதாவது இப்போ நம்ம வந்து அதிகமான நபர்கள் வந்து இப்போ அலோபதி இங்கிலீஷ் மெடிசன் தான் அதிகமாக ஃபாலோ பண்ணுறாங்க, ஆங்கில மருத்துவங்களை. இப்போ அதனால் இப்போ கூட இப்போ சமீப காலத்தில் கூட இப்போ கோவிஷீல்டு மருத்துவத்தை வந்து இங்கிலீஷ் மருத்துவம் ஃபாலோ பண்ணாங்க கொரோனா காலத்தில். அதை கூட கடந்த காலங்களில் நீங்கள் சொன்னீங்க, நம்மகிட்ட கூட பேசுனீங்க. அது வந்து மக்களுக்கு வந்து இடைஞ்சலாக இருக்கும், உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படும் சொன்னீங்க. அதுவும் சரியாகத்தான் இருந்துச்சு. நீங்கள் இந்த அளவுக்கு அலோபதியை வேண்டாம்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் வந்த நோக்கம் என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இது வந்து ஜமாத்துல் முஸ்லிமின் சார்பாக அனைத்து முஸ்லிம்களுக்கும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்குமான சலாம். சகோதரருடைய கேள்வி என்ன அப்படின்னா, இன்றைக்கு மக்களால் தவிர்க்க முடியாதது மருத்துவம், குறிப்பாக அலோபதி மருத்துவம். இந்த அலோபதி மருத்துவத்தை வந்து ஜமாத்துல் முஸ்லிம்களாகிய நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது சைத்தானிய மருத்துவம், இது தஜ்ஜாலுடைய ஃபித்னா, இது வந்து ஏஜூஜ் மௌஜூஜுடைய ஃபித்னாக்கள் இதில் இருக்குது. அலோபதி மருத்துவத்தில் அவங்க எடுக்கக்கூடிய டெஸ்ட் எல்லாமே வந்து ஒரு வகையான ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதை தான் சகோதரர் வந்து கேட்குறாரு. இதை நாங்கள் எந்த அடிப்படையில் சொல்கிறோம் அப்படின்னா, தூதர் மட்டுமில்லை, அவங்க ஒரு ஆசான், வழிகாட்டி. அந்த அடிப்படையில் அல்லாஹ் வந்து தனது திருமறையில் மனிதனுக்கு நோய் ஏற்படும் பொழுது அதற்கான நிவாரணத்தை வந்து அல்லாஹ்வே வச்சிருக்கிறதாக சொல்கிறான். அதற்கு அடுத்த கட்டமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வந்து புகாரில் வரக்கூடிய பல ஹதீஸ்கள் தெளிவாக கருஞ்சீரகம், தேன், இன்னும் பிற நிறைய விஷயங்களில் வந்து அல்லாஹுடைய நிவாரணம் ஷிஃபா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக மறைச்சிட்டு அல்லாஹுக்கு எதிராக, உதாரணமாக அலோபதி மருத்துவத்தில் இருக்கக்கூடிய டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சுகருக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தேன் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. தேன் வந்து அல்லாஹ் நிவாரணம் இருக்குன்னு சொல்லக்கூடியதை சாப்பிடக்கூடாதுன்னு யார் சொல்வா? அது இப்லீஸ் தான் சொல்வான் அப்படிங்கிறது. அதே மாதிரி அலோபதி மருத்துவத்தில் வந்து அவங்க மெயினாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை வந்து ஆங்கிலத்தில் வந்து ட்ரக்குன்னு சொல்லுவாங்க. ட்ரக்கு அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், அது வந்து போதை வஸ்து. இஸ்லாம் வந்து போதையில் வந்து நிவாரணம் இல்லை அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திருச்சு. அதுக்கான ஹதீஸ் ஆதாரங்கள் நம்மளோட தேவைப்படுறவங்க வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து இன்ஷால்லா கொடுக்கலாம். அப்போது அந்த அலோபதி மருத்துவத்தில் வந்து பெரும்பான்மையான மருந்துகள் வந்து நோயை சரிப்படுத்துவதல்ல, நோய் இல்லாமல், அதாவது உதாரணமாக ஒரு காய்ச்சல் ஏற்படுது அப்படின்னா அந்த காய்ச்சலை குணமாக்குவதல்ல, காய்ச்சல் அவர்களுக்கு தெரியாமல் நம்ம வெளிப்படையாக நம்ம ஒரு பாஷையில் சொல்கிறதா இருந்துச்சுன்னா தண்ணி அடித்த மாதிரி இருக்கும், உடல் நல்லா வலுவாக இருக்கும், இதுதான். ஆனால் அது அந்த நோய் இருந்து அவங்க நோய் இன்னும் இன்னும் அதிகரிக்க செஞ்சிட்ருக்கு. அப்போ இந்த மாதிரியான ஏமாற்று வேலை யாருக்குள்ளது அப்படின்னா சைத்தானுடையது. அந்த அடிப்படையில் இது வந்து போதை தரக்கூடியது, முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இதை முதல்ல விட்டொழிக்கணும் அப்படிங்கிறதும், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான ஹதீஸு, சொர்க்கத்துக்கு போகக்கூடிய 70,000 பேர் அவர்கள் வந்து அவர்களுக்கு நோய் ஏற்பட்டு பொறுமையை கடைபிடிப்பார்கள். பொறுமையாக இருந்து அந்த நிலையில் அவர்கள் மரணிக்கும் பொழுது அவர்கள் நேரடியாக, அதாவது கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்துக்கு போவார்கள்
உங்கள் கனவு இல்லங்கள் உங்கள் எண்ணம் போல் வண்ணமயமாக அமைத்திட ஹிக்மத் ஹவுஸ் பெயிண்டை தொடர்பு கொள்ளுங்கள். தென்காசி டிஸ்ட்ரிக்ட்.
அப்படின்னு இருக்குது. கடைசியாக வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னது வந்து, என்னுடைய உம்மத்து வந்து 73 கூட்டமாக பிரியும், 72 நரகம், ஒரு கூட்டம் சுவனம். அந்த கூட்டம் எது அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, நானும் எனது தோழர்களும் இன்றைய நிலையில்னா 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நோக்கி தான் இந்த ஜமாத்துல் முஸ்லிமீன் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் வந்து இன்றைக்கு எடுத்துக்கிட்ட சப்ஜெக்ட் வந்து மருத்துவம். இந்த மருத்துவத்திலையுமே முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படி அந்த மருத்துவம் செஞ்சு எப்படி அவங்களோட நோய் நிவாரணம் தேடினாங்களோ அதைத்தான் ஜமாத்துல் முஸ்லிமீன் வந்து மிக முக்கியமான பிரச்சாரமாக முன்வைக்கி, அதோடு மட்டுமில்லை இன்றைக்கு வந்து காலத்துக்கு மிக மிக முக்கியமான தேவை அப்படிங்கிறத உணர்ந்திருக்கிறதுனால, ஏன்னா பல சகோதரர்கள் வந்து கால் எடுக்கப்பட்டிருக்காங்க, அவர்களுக்கு இல்லாத நோய் சொல்லி வந்து அவங்க வந்து கேன்சர்னு சொல்லி பயத்தில் நிறைய பேர் மரணிச்சிருந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து ஒரு முஸ்லீமுக்கு கடமை இந்த சைத்தானிய மருத்துவத்திலிருந்து மக்களை பாதுகாக்கிறது. அந்த வேலையை ஜமாத்துல் முஸ்லிமீன் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இப்போ அலோபதி மருத்துவம் வேணாட்டீங்க. இப்போ மருத்துவத்தை ஒரு நோய்வாய்ப்படுறாரு அப்படின்னா எந்த மருத்துவத்தை வந்து நம்ம கையில் எடுக்கலாம்?
அல்ஹம்துலில்லாஹ். அதாவது அலோபதி மருத்துவம் வந்து நம்ம நேரடியாக சைத்தானிய மருத்துவம் நம்ம சொல்லிட்டாலும் கூட மக்கள் வந்து அதற்கு அது நிறைய பேர் தெரிஞ்சு தான் வச்சுருக்கிறாங்க. ஆமாம், அதில் வந்து நிவாரணம் இல்லை அப்படிங்கிறது. அதுக்கான மாற்று மருத்துவங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோ நாளில் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் வந்து அலோபதியை விட்டுட்டோம். விட்டுட்டு நாம் வந்து ஆயுர்வேத, சித்தா, அதுக்கப்புறம் அக்குபஞ்சர், இதிலெல்லாம் நம்ம உணர்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, நோய் நிவாரணம்ங்கிறது அல்லாஹ் தான் கொடுக்குறான். அல்லாஹுவை தவிர வேறு யாருமே இது இல்லை. அப்போது இந்த அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் காட்டி தந்த கருஞ்சீரகம், தேன், அதில் முழு நம்பிக்கையோட இறைவனை முழுமையாக நம்பி அதை சாப்பிடும்போது அதில் முழு நிவாரணம் கிடைக்கும். அது கிடைக்குங்கிறத வந்து நாம் தெளிவாக உணர்ந்திருக்கிறோம். அதுக்கு வந்து நம்மளே தான் சாட்சி.
அன்பார்ந்த உறவுகளே, இப்பொழுது நம்ம முஸ்லீம் ஜமாத்தே முஸ்லீமுடைய சகோதரர் HM Hussain அவர்களை இப்போ நம்ம சந்தித்தோம். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரியான இன்னொரு சந்திப்பில் சந்தித்து நம்ம மக்களுக்காக தெளிவுபடுத்துவோம். தென்கை சாரலுக்காக உங்கள் சகோதரன் கொலம்பஸ் மீரான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.